ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான அப்டேட்டுங்க. அதாவது கெட்டிமேளம் சீரியல் அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாமா. கெட்டிமேளம் சீரியலில் வந்து அஞ்சலிக்கு தெரிய வரும் அனைத்து விதமான உண்மையும். ஒரு பக்கம் அஞ்சலி கன்சீவாக இருக்காங்க. கன்சீவாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் மகேஷ் வந்து மகேஷை விட்டு பிரிய முடியாத சூழலில் இருக்காங்கன்னு சொல்லி சொல்ல. ஏன்னா அஞ்சலி ஒரு பக்கம் வந்து ரொம்பவே வந்து ஓரளவுக்கு வந்து மகேஷை வந்து நம்புகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மகேஷ் மேலே காதலும் வந்துருச்சு அஞ்சலிக்கு. இது வந்து முன்னாடியே நடந்துட்டு இருந்துச்சு. அஞ்சலியை வந்து ரொம்பவே வந்து நல்லா பார்த்துக்கிறத பார்த்துட்டு வந்து மகேஷ் மேலே வந்து அஞ்சலிக்கு காதல் வந்துருச்சு ஒரு பக்கம். ஆனால் வந்து இப்போ அதெல்லாம் வந்து எவ்வளோ வந்து கஷ்டமாக வந்து அஞ்சலி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்த்தா வயிற்றுல ஒரு குழந்தையும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து துளசி வந்து ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி வந்து அஞ்சலிக்கு வந்து என்னக்கா ஏன்க்கா இப்படிலாம் நடந்துச்சுன்னு சொல்லி அஞ்சலியும் துளசியும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பா வந்து துளசி சொல்கிறாங்க அஞ்சலி கிட்டே, இல்லை அஞ்சலி, கடைசியாக வந்து அப்பா வந்து ஒன்றை தான் அஞ்சலி பார்க்க வந்தார், உன்னை பார்க்க வரேன்னு சொல்லிட்டு தான் வந்து என்கிட்டயே ஃபோன் பண்ணி சொல்லிக்கிட்டு வந்தார். நான் வந்து நானும் வெற்றி இடையில பார்த்தோம் அப்பாவை. அப்போ பார்க்கும்போது ஒன்றை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தார் அஞ்சலி. அது மட்டும் இல்லாமல் வந்து உனக்கு பிடிச்சது எல்லாமே வாங்கிட்டு ஒன்றை பார்க்கணும் தான் அஞ்சலி வந்தார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டு அஞ்சலிக்கு அப்படியே சாக்காயிருது. இல்லைக்கா என்னை பார்க்க வரலக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அஞ்சலி ஏதோ இல்லை மர்மம் இருக்குது, கண்டிப்பாக வந்து அப்பா ஒன்றை பார்க்க வந்துட்டு தான் வந்து இப்பெல்லாம் அப்பாவுக்கு நடந்துருச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போனா வந்து அப்பாவை கொலைக்கு வந்து நான் தான் காரணமாக்கா, நான் தான் அப்பாவோட கொன்னுட்டேன்னு சொல்லி அழுகுறாங்க. இல்லை அஞ்சலி, நான் வந்து அப்படி சொல்ல, அப்பா வந்து கடைசியாக வந்து உங்கள் வீட்டுக்கு தான் வந்தாருன்னு தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. வந்து அஞ்சலிக்கு வந்து ஒரு ஐடியா வருது. சரி, அப்பா வந்து நம்ம வீட்டுக்கு வந்திருந்தால் கண்டிப்பாக வந்து அப்பா வந்து ஏதாவது நம்மளுக்கு கொண்டு வந்திருப்பாரு, நம்மளுக்கு பிடிச்சதெல்லாம் ஏதாவது கொண்டு வந்திருப்பாருன்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அவ வேகமாக போய் இந்த பையை எல்லாத்தையும் எடுத்து தேடுறாங்க. தேடும் போது வந்து கீழே இருக்க சோஃபா செட்டு எல்லாத்துக்கு அடியிலையும் தேடி தேடி பார்க்குறாங்க. அப்பா வந்து பார்க்க வந்து ஒன்றுமே இல்லை. ஆனால் ஒரு சோஃபா செட்டுக்குள்ள அவங்க அப்பா வாங்கிட்டு வந்த ட்ரெஸ்ஸு மட்டும் இல்லாமல் வந்து ஸ்நாக்ஸ் எல்லாமே இருக்குது. அதை பார்த்து வந்து அஞ்சலி வந்து ரொம்பவே கதறி அழுகுறாங்க. என்ன சொல்கிறதுனே தெரியாமல் வந்து அஞ்சலி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. என்ன இப்படி ஆயிடுச்சு, அப்பா வந்து அப்பாவை அப்போனா கொலை பண்ணது இவர் தானா, இவர்னால தான் வந்து அப்பா செத்து போயிட்டாங்களா அப்படின்னு சொல்லி ரொம்பவே அழுகுறாங்க. ஆனாலும் இது வந்து மகேஷ்ட எதுவுமே சொல்ல முடியல. மகேஷ்ட எதுவுமே சொல்லாமல் வந்து அஞ்சலி மட்டும் மனசுக்குள்ள வச்சு ரொம்பவே கதறி கதறி அழுகுறாங்க ஒரு பக்கம். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து மகேஷ் அஞ்சலி தூங்கிட்டு இருக்கும்போது வந்து மகேஷ் வந்து தூங்கிட்டாங்க. அப்போ வந்து அஞ்சலிக்கு ஒரு ஐடியா தோணுது, ஏதாவது பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிக்கிறாங்க. அப்போ வந்து செல்லில் ஒரு இருக்கா எல்லாத்தையும் பார்க்குறாங்க. செல்லில் இருக்க நம்பரில் பார்க்கும்போது இது என்ன புது புது நம்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அப்போனா வந்து அப்பாவை கொலை பண்ணது இவர் தானா, அப்பா இவர்னால தான் வந்து செத்து போனாரா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. யோசிச்சே வந்து காலையில் வந்து அவர் மகேஷும் ஆஃபீஸ் போயிடுறாரு. மகேஷ் ஆஃபீஸ் போனதுக்கப்புறம் வந்து துளசி வந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இதெல்லாம் வந்து இவரோட வேலையாக தான் இருக்கும், கண்டிப்பாக அப்போனா வந்து அப்பாவோட இறப்புக்கும் இவருக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்லும் போது வந்து சரி ஏதாவது வந்து குழு கிடைக்குதான்னு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ்க்கு உடனே ஃபோன் பண்ணுறாங்க. மகேஷ்க்கு உடனே ஃபோன் பண்ணி வந்து அஞ்சலி சொல்கிறாங்க, இது மாதிரி வந்து வெற்றி மாமா வந்து அப்பாவை கொலை பண்ணவங்களை ஒருத்தவங்களை வந்து அப்பாவை வந்து அடிச்சு வச்ச ஒருத்தவனை வந்து ரவுடியை வந்து கடத்தி வச்சுருக்காங்க, கடத்திட்டாங்க, இது மாதிரி வந்து கடத்தி இந்த குடோனில் கட்டி போட்டிருக்காங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதனால் வந்து மகேஷ் வந்து ரொம்பவே திக்கு திக்குன்னு மகேஷுக்கு ஆயிடுது. அதனால அஞ்சலி என்ன நினைக்கிறாங்க, கண்டிப்பாக வந்து இவன் தான் வந்து இப்படிலாம் பண்ணியிருப்பான், அப்பாவோட இருப்புக்கு இவன் தான் காரணம்னு சொல்லி யோசிக்கிறாங்க. இந்த வரக்கூடிய எபிசோடு தாங்க சூப்பரான எபிசோடாக இருக்க போகுது. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.